ஹோட்டல் ரமடான்னு ஒன்று இருக்குது. அங்கே நானும் மதனும் வந்திருக்கோம். மேலே ப்ரோக்ராம் இப்போ போனோம், எப்படி நடக்குன்னு பார்க்கலாம் போயிட்டு.
வணக்கம். ஆமாண்ணா, கீழே
இது ஹோட்டலுடைய வியூஸ் தான். வேறு லெவலில் இருக்கு மதன் ஹோட்டலு.
அண்ணா செம்மையாக இருக்குது. So Ramada hotel little mount, so Chinnamalai எங்கள் ஏரியா.
யார் வேணாலும் உள்ளே வரலாம்.
ஸோ ஆமாம், ஸோ இந்த மண்ணு தான் நம்ம பிறந்த மண் சின்னமலை. சின்னமலையில் இப்போ தான் ஈவெண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களே
உள்ளே வந்திருக்கோம், மேலே போய் பார்க்கலாம். போகலாமா? மேலே போய் பார்க்கலாமா?
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே. ஸோ கிருஷ்ணா அண்ணாவுக்கு பெரிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you thank you so much.
so Eventually yours அப்படின்ற ஈவெண்ட்டோட தலைவரே அவர் தான். ஸோ அவருக்கு பெரிய நன்றி. Thank you.
Thank you thank you. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? மாமதன் கரெக்டாக இந்த இன்றைக்கி ஒரு ப்ரோக்ராம் நீ கூப்பிட்டுருந்தேன் எனக்கு.
ஆமாம்,
டிஆர் எஸ்டிஆர் ஒன்று சொன்னாங்க, டிஆரை கூப்பிட்ருக்கேன். நான் வந்திருக்கேன், ரொம்ப சந்தோஷம். ஒரு ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன் இல்லையா இன்றைக்கி?
ஆமாங்க. அம்மா அவங்க வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்க. கிருஷ்ணாண்ணா அவங்க ஃப்ரெண்டோட அம்மா. ஸோ அதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
இது வந்து ஹோட்டல் ரமடா, ரமடா எல்லாம் சின்ன மலையில் இருக்குது.
ஆமாம், ரமதா ஹோட்டல் ரமதா. ஆமாம்
ஃபைவ் ஸ்டார் கூட ஃபைவ் ஸ்டார் தான் த்ரீ ஸ்டார் வேறு லெவலில் இருக்கெல்லாம்.
ஆமாம்.
உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க, ப்ரோக்ராம் எப்படி நடக்குதுன்ட்டு. ஓகே, வேந்தர் ஹால் இன்றைக்கி இங்கே தான் ஃபங்க்ஷன். இன்றைக்கி ரிட்டைர்மெண்ட் ஃபங்க்ஷன் போய் பார்க்கலாம். ஆளுங்க வந்துட்டு இருக்காங்க, உள்ளே போகலாம் வாங்க. ஓகே வாங்க சார்.
வணக்கம் டிஆர்ண்ணா. ஸோ இந்த நிகழ்ச்சி கொடுத்ததே நம்ம கிருஷ்ணா அண்ணா தான்.
வணக்கம் வணக்கம். மேலே வந்து
ஸோ ஃபிலிம் ஆர்டிஸ்ட், எங்களுக்கெல்லாம் எப்பவுமே சப்போர்ட் பண்ணுற அன்பு உள்ளம் கிருஷ்ணா அண்ணா அவர்களுக்கும் அவருடைய நண்பர் அண்ணன் அவர்களுக்கும் நன்றி.
thank you so much. Thank you thank you
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லா கலைஞர்கள் எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு அப்படின்றது ஒரு சந்தோஷமான விஷயம். நம்மளால் முடிஞ்சதை செய்கிறோம், அவ்வளோதான்.
thank you.
And ஏன்னா என்னுடைய அன்புக்காக வந்த நம்மளுடைய தம்பி, அன்பு தம்பி சிம்பு மதனுக்கும் சரி, அண்ணன் டிஆர் சுரேஷ் அவர்களுக்கும் சரி, மனமார்ந்த நன்றி. Thank you so much. ஈவெண்ட்டை சிறப்பாக கலக்கி விட்டோம்.
அண்ணா கண்டிப்பாங்க, ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக கண்டிப்பாக thank you sir. Okay okay Madan, இன்னைக்கு விக்னேஷ் பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you so much brother.
Thank you thank you. ரொம்ப ஆமாம், விக்னேஷ் அண்ணா தான் நம்ம கிருஷ்ணா அண்ணாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு.
பார்த்து ரொம்ப சந்தோஷம். ஓகே
இன்னைக்கு விக்னேஷ் அண்ணா அம்மா அவங்களோட பணி நிறைவு விழா தான் இன்னைக்கு நடைபெறுகிறது. ஸோ அதனால தான் கிருஷ்ணா அண்ணா கேட்டார். அண்ணனுக்கே சர்ப்ரைஸாக கிருஷ்ணா அண்ணா வந்து எங்களை கூப்பிட்டு வந்திருக்கேன். நான் சர்ப்ரைஸ் ஹாப்பி அண்ணா.
ரொம்ப சர்ப்ரைஸ்டாக இருந்து ரொம்ப thanks. வந்தது ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நானே ஒரு Second பயந்து.
சடனாக பயந்துட்டுனா டிஆர் எஸ்டிஆர் வந்திருக்காங்க இன்னைக்கு. ஓ thank you thank you. அதான் நாங்கள் நகல்கள் ஒரு ப்ரோக்ராம் மிமிக்ரி அது மாதிரி ப்ரோக்ராம் பண்ணுறோம்.
Super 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 super,
எப்படி இருந்து பாருங்கள். Okay okay.
நிறைய நகல்கள் இருக்காங்க.
thank you so much.
எங்களை கூப்பிட்டது உங்களுக்கும் நன்றி, எங்கள் கிருஷ்ணா அண்ணா
சூப்பராக கலக்கிறீங்க.
மூணு பேரும் பிளாக்ல தான் இருக்கும்.
அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சு
மூணு பேரும் ஒரே காம்பினேஷன், மூணு பேரும் black combination.
Thank you so much.
Thank you thank you.
கலக்கிறோம், ஜெயிக்கிறோம்.
ஜெயிக்கிறோம். இன்னொன்று welcome drinks, juice எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. இது என்ன juice?
Orange, pineapple, mango,
Orange, pineapple, mango, Pepsi. Okay super. நீட்டு மதன்
அண்ணா கண்டிப்பாக.
நல்லா இருக்கு. இது ஹோட்டல் ரமடா, வேறு லெவல் ஹோட்டல். நம்ம சிவ மதன். சாப்பிடு மதன், சாப்பிடு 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 சாப்பிடு. அப்படியே பார்த்துட்டு வரேன்.
இனிமேல் தான் மக்கள்லாம் வருவாங்க. செம்மையாக இருக்குது பாருங்க. பின்னாடி பேக்ரவுண்ட் மியூசிக் வருது, அதெல்லாம் பார்த்துக்கணும். ரமடா ஹோட்டலில் ஸ்பெஷல் இது. இது வந்து பெப்சி மிராண்டா கடை மாதிரி இவங்களும் தனியாக தயாரிக்கிறது.
ம் ஆமாம்.
என்னென்ன போட்டிருக்கீங்க? மேங்கோ
இதில் மேங்கோ ஜூஸு, ப்ளூ கரக்கா சிரப்.
ப்ளூ கறக்கும் சார், நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சூப்பர். ஓகே, ஆடியோ மதன் செக் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம என்னென்ன சாங்ஸ் வேணும், மைக்கு எல்லாம் செக் பண்ணி, ஜாக் இருக்கா பின் இருக்கான்ட்டு. ஸோ ஆடிட்டோரியம் மக்கள் வந்துட்டு இருக்காங்க, இந்த வருவாங்க எல்லாரும். இது ஸ்டேஜ், நம்ம டான்ஸ் இருக்கு, ப்ரோக்ராம் ஸ்டேஜ்.
பலத்த கரகோஷங்கள் நான் சொன்னது ஹெவி கிளாப்ஸ், ஹார்ட் கிளாப்ஸ். நீங்க கை தட்டினா உங்களுடைய வலது கைக்கு இடது கை வலிக்கணும், இடது கைக்கு வலது கை வலிக்கணும். அப்படி தட்டணும், பவர்ஃபுல்லா, எனர்ஜியா. ஓகேங்களா? சூப்பர். நம்ம வாழ்க்கையில வந்து இங்க மேல நிக்கவா இல்ல கீழே வந்துருவா? மேலே பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம். As a token of love and respect. இன்னைக்கு சார் நம்ம நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்காங்க. ஆ How do you feel? எப்படி ஃபீல் பண்றீங்க? ஓகே, எஸ். சோ நம்ம வந்து ஈவென்ட் ஸ்டார்ட் பண்ணிடலாம் மேம். நிறைய விஷயங்கள் உங்களை வந்து குதூகலம் படுத்துற மாதிரி, உங்களை வந்து பயங்கர ஹாப்பி ஆகுற மாதிரி இன்னைக்கு டேவே உங்களோட தான். சார் பாருங்க எப்படி சிரிக்கிறாரு, சந்தோஷத்துல ஆனந்தத்துல வந்து சார்.
மேபி இன்னும் சில ஈவெண்ட்ஸ் இருக்கு, பாருங்க.
ஓகே, தேர்ட்டி நைன் இயர்ஸ் பார்க்கணும் பார்க்கணும்.
நன்
பட் நமக்குன்னு ஒரு ஓன் ஸ்பேஸ் இருக்கிறது
ஓகே, ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆமாண்ணே,
வந்து அந்த டிராயிங் தான்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் கலக்குறோம்,
ஸோ இன்னைக்கு
ஜெயிக்கிறோம்.
ஜெயிக்கிறோம்.
கிட்ஸுக்காக டிராயிங் காம்படிஷன் நம்ம அரேஞ்ச் பண்ணிருக்கோம்.
போயிட்டு ப்ரோக்ராம் மதம் இந்த கோர்ட்டு பாருங்க, வேற லெவலில் இருக்கு.
அப்படியே பின்னாடி திரும்பினீங்கன்னா அந்த ஒரு பேக் சைடு
அன்னைக்கு பட்டன்ஸ் போகணும், இதெல்லாம் அங்கே எடுத்த கோர்ட்டு சூப்பராக இருக்கு,
ஆமாம்.
இடத்துல அந்த ஒரு டிராயிங்
வேற லெவலில் இருக்கு,
ஸோ அண்ணன் செலக்ட் பண்ணாரு,
காம்படிஷன் இன்னும் ஃபியூ மினிட்ஸ்ல ஸ்டார்ட் ஆக போகுது.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருந்தது. அது வடிவேல் சேகரனாக பெரிய thanks சொல்லிக்கிறேன்.
நம்ம நிகழ்ச்சிக்கு
ஏன்னா அவ்வளோ
ஏன்னா எல்லாருக்கும் வாங்கி
வந்து வருகை தந்திருக்கிற ஒவ்வொரு கிட்ஸும் அங்க போயிட்டு உங்களுக்கான டிராயிங் மெட்டீரியல்ஸ் ரெடியா இருக்கு.
கலைஞர்கள் கூட்டம் வாங்கி கொடுத்தது மிகப்பெரிய விஷயம். வடிவேல் சேகர் அண்ணா அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அத்தனை பேருக்கும் நன்றி.
சார்ட், ஸ்கெட்சஸ், பென்சில்ஸ், கிரேயான்ஸ் எல்லாம்.
கலக்குறோம், ஜெயிக்கிறோம்.
ஒரு அஞ்சு பேரோட சேர்ந்து பிறந்த ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்க அப்பா அம்மா ஒரு கவர்மெண்ட் போர்டு ஸ்கூல்ல தான் அவங்கள சேர்த்து விட்டாங்க. பட் அவங்களுக்கு படிக்கணுன்ற ஆசை.
எனக்கு ஒரு ஒ- ஒரே ஒரு கேள்வி மேம். எனக்கு ஒரு பொண்ணா, ஒரு மகளா, ஒரு மனைவியா, ஒரு அம்மாவா, ஒரு மருமகளா, ஒரு அண்ணியா, ஒரு சித்தியா, இப்படி பல ரோல்ஸ், பல ரோல்ஸ். அது ரொம்ப முக்கியமான இன்னொரு ரோல் உங்களுடைய ஆபீஸ்ல நீங்க அவர்களையுமே சரி, அவங்களுடைய உயிர் மூச்சா ஒவ்வொரு நாளும் அவங்க வாழ்க்கைய ஒரு அங்கமா எடுத்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள். அவங்க இரண்டு பேருடைய ஒரு ஹார்ட் கோர் ஃபேன்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். சோ அவங்கள இன்னைக்கு இந்த மேடையில கூப்பிட்டு ஒரு பயங்கரமான என்டர்டெய்னிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்க்க போறோம். So without delay, let's welcome. வருகை தந்திருக்காங்க. ஒரு பலத்த கைத்தட்டலோட let's welcome him.
வணக்கம். சோ இன்னைக்கு பணிவு நிறைவு விழா காணக்கூடிய நம்ம அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் நேசத்துக்கும் கூடிய நம்ம அம்மா பூங்கோதை அம்மா அவர்களுக்கு வந்து நல்ல ஒரு வீக்கெண்ட் கொடுங்க. வெந்து கிடந்தது காடே பூங்கோதை அம்மா அவர்களுக்கு வணக்கத்தை போடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு, சோ இங்க வந்து இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுட்டு ஒரு சின்ன ஒரு கான்செப்ட் பண்ணாரு, மிமிக்ரி பண்ணாங்களா?
பண்ணலாமா?
வாங்க சார்.
இந்த நிகழ்ச்சி கொடுத்தா எங்களோட ஜிவி கிருஷ்ணா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஆமா, thank you பாப்பா, வரட்டுமா?
Super super.
ஐயோ ஐயோ மே மே.
ஓகே, சோ இதை பாத்தீங்க இல்லையா, அந்த மாடு கத்துனா அது ஒரு வாய்ஸ் நல்லா பாருங்க. ரெடி? மாடு. ஆ,
நம்மளுக்கு ப்ரோக்ராம் கொடுத்தவர் இன்னைக்கு இவர் பிரகாஷ்.
வணக்கங்க. மாடு வயசு இருந்தா யார் வயசு வரும் தெரியல, யாரு வயசுன்னு. பதினெட்டு பட்டி பஞ்சாயத்துக்கு வணக்கத்தை தெரிவிச்சிருக்கேன்னு. வரட்டுமா? எல்லாம் நல்லா கை தட்டுங்க. வரட்டுமா? ஆ.
ஆமா, எங்க போயிட்டு இருக்கீங்க? கடைக்கு போயிட்டு இருக்கீங்களா? அது பாருங்க, எவ்வளவு பியூட்டிஃபுல்லான ஒரு போர்ட்ரேல். அவங்களும் அவங்க அம்மாவும் அழகா ரெண்டு பேரும் same mom and daughter two ட்ரெஸ்ல போயிட்டு இருக்காங்க. கையில ஒரு பலூன் வேற, அதுல மாம் அப்படின்னு எழுதிக்கிட்டு அந்த கற்பனை, அந்த கிரியேட்டிவிட்டிக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ் இன்னைக்கு நம்ம கொடுக்க போறோம். ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம் for this extreme talent.
ஆ சூப்பர்.
Congratulations.
சாப்பிடு. நம்ம ஐட்டம் வந்துச்சு, நம்ம வச்சுக்க வேண்டியதுதான். சிக்கன், அது வந்து சிக்கன் பிரியாணி. சிக்கன் பிரியாணி தானே சார் இது? ஓகே ஓகே, பார்த்து சார். வாங்க எடுத்து காமி. நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், இன்னைக்கு சிக்கன் பிரியாணி வறுத்த கிடையாது, சிக்கன் கறி ஒரு கட்டு கட்டு டயட்டெல்லாம் கிடையாது.
Ramada hotel special food.
Ramada வாங்க சாப்பிடலாம், வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
நம்ம சிஸ்டர் கிட்ட கேளு, ப்ரோக்ராம் ஈவெண்ட் எப்படி இருந்துச்சுன்னு கேளு. அது என்ன ஈவெண்ட் பேர் சொல்லு.
வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா? ஸோ நம்ம நல்லா இருக்கேன் மேம். ஸோ நம்ம ஈவென்ட் சொல்லி யூஎஸ் அப்படின்ற ஈவெண்ட் கம்பெனி எப்படி ஈவெண்ட் இருந்தது? நீங்க என்ஜாய் பண்ணீங்களா?
ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நீங்கள் எங்கேஜ்டாக வச்சுருந்தீங்க அண்ட் ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் போட்ட எஃபர்ட் வந்துட்டு பார்க்க அழகாக இருந்துச்சு.
ஓகே மேம், மற்ற கேம்ஸு, டிராயிங்ஸு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பார்த்துருக்கீங்க நீங்க?
அடல்ட்ஸ் என்கேஜ் பண்ணுறது இல்லாமல் கிட்ஸும் எங்கேஜ்டாக வச்சுருந்தீங்க. ஸோ that நாங்களும் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருந்தோம்.
கண்டிப்பாக மேம், ரொம்ப நன்றி மேம். நீங்க வேற ஏதாவது விஷயம் நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் எது இருந்தாலும் நீங்க சொல்லுங்க. யுவன் சொல்லி யுவர்ஸ் அப்படின்ற
ஈவென்ச்சுவலி
ஆ யா யா thank you. அதெல்லாம் பேசிட்டியா?
இதான் நம்ம ஈவெண்ட் கம்பெனி.
டிஆர் எஸ்டிஆர் டான்ஸ் எப்படி இருந்துச்சு?
ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. ஒன்றுத்துக்கு ஒன்று சலிச்சது இல்லை.
Thank you thank you. அப்பம்புள்ள காம்பினேஷன். தேங்க்யூம்மா, thank you thank you so much. Okay ah sir,
eventually yours program சூப்பராக பண்ணீங்க. வாழ்த்துக்கள்.
thank you thank you so much. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. Thank you thank you
வணக்கம் மக்களே. ஸோ நம்ம ஈவெண்ட் வந்து வேற லெவல்ல போச்சு அப்படின்னு நான் சொல்றதை விட, ஸோ ஈவெண்ட் சொல்லி யுவர்ஸ் வந்து ஈவெண்ட் எப்படி பண்ணாங்க அப்படின்றத வந்து நம்ம அண்ணன் பார்த்து அவ்வளோ ரசிச்சு கை தட்டினாரு. அவரு சொன்னா நல்லா இருக்கும். அண்ணா வணக்கம்ண்ணே. அண்ணா உங்க பேர் என்ன?
என் நேம் பரத்.
பரத்ண்ணே சொல்லுங்க, நம்ம ஈவெண்ட் சொல்லி யுவர்ஸ்ல இன்னைக்கு ஈவெண்ட் எப்படி இருந்தது?
ஆக்சுவலி நீங்கள் சொல்ல போனால் நாங்கள் வந்து ரிட்டைர்மெண்ட் ஃபங்க்ஷன் வரணுன்ற மூடில் தான் நாங்கள் வந்தோம். பட் இங்கே வந்து பார்த்தா ஒரு மேடமோட சிக்ஸ்டீத் மேரேஜுக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் ஈவெண்ட் நடந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து கிட்ஸுக்கு ஒரு ஆர்கனைஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ப்ளஸ் வந்து பெரியவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இந்த ஷோவை கொண்டு போயிட்டு ஒரு ஆங்கரிங்லாம் பண்ணிட்டு இப்படி வந்து மெட்ரோ ரோட்லேயே நாங்கள் யாருமே இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை. பட் இது ஒரு நைஸ் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நீங்களுமே நல்லா நியூ, எங்களுக்கு இதெல்லாம் ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாகவே இருந்துச்சு. நாங்கள் நல்லாவே ஃபீல் பண்ணோம். நல்லா எல்லாருமே பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணாங்க. Thanks.
thank you so much sir, thank you so much,
ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம வீடு ஃபங்க்ஷன்னா கண்டிப்பா சொல்லுங்க, சரிங்களா?
கண்டிப்பாக.
யுவன் சொல்லி yours.
thank you thank you.
Thank you. வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு வேற லெவல்ல ஈவெண்ட் பண்ணியிருக்காங்க நம்மளோட யுவன் சொல்லி யுவர்ஸ். ஸோ அது எப்படி இருந்தது நிகழ்ச்சி அப்படின்னு சொல்றது நான் சொல்றதை விட அம்மாவே பார்த்து அவ்வளோ ரசிச்சாங்க. குட்டி பாப்பாவை செம்மையா டான்ஸ் ஆனாங்க எங்களோட. அம்மா நீங்க சொல்லுங்க, யுவன் சொல்லி யுவர்ஸோட ஈவெண்ட்ஸ் இன்னைக்கு எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சூப்பரா இருந்தது. நாங்க டிவில தான் பார்த்திருக்கோம், இப்ப லைவ்ல பாக்குறேன். ஸோ டிஆர் சாரையும் உங்க பையனும் நேர்லயே பார்த்த மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ ரொம்ப நல்லா இருந்தது. என்ஜாய் பண்ணியிருந்தோம்.
கண்டிப்பா அம்மா, இந்த கேம் ஷோஸ் எல்லாம் எப்படி இருந்தது? குழந்தைங்களோட டிராயிங்ஸ்,
ரொம்ப நல்லா நல்லா பண்ணியிருந்தாங்க, ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் நிறைய ரிட்டைர்மெண்ட் பார்த்துருக்கேன். இந்த முறை பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது.
ஓகே, ஆங்கரிங் பண்ணாங்க எல்லாமே சூப்பர்.
எல்லாம் சூப்பர், எல்லாமே
ஆடியோல இருந்து எல்லாமே
T R S T R dance எப்படி இருந்துச்சு?
Best best best.
Thank you so மச்மா, thank you thank
super மாமா. Yuvan சொல்லி யுவன் சொல்லி yours.
you. Yes, thank you thank you thank you thank you.
Yuvan yours.
Thank you thank you thank you. ரெடிண்ணா?
வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாவது பணி நிறைவு விழா. நம்ம பூங்கோதை பாஸ்கரன் அம்மா வந்து இன்னைக்கு ரிட்டையர்மெண்ட் ஆனாங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஈவெண்ட்ஸ் பண்ணவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்ஸ் ஒன்லி யுவர்ஸ் அப்படின்ற ஈவெண்ட் டீம் வந்து சிறப்பாக ஈவெண்ட் பண்ணாங்க அப்படின்னு நான் சொல்றதை விட, ஸோ கண்டிப்பாக நம்ம மக்கள் சொன்னா நல்லா இருக்கும். மேடம் நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சி பார்த்தீங்க எப்படி இருந்தது நீங்க சொல்லுங்க.
எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆஹ் அவங்க ரெண்டு பேரோட டான்ஸ் நல்லா இருந்துச்சு. ஆங்கரிங் அவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. சில்ட்ரன்ஸ்க்கான ஆக்டிவிட்டி எல்லாமே வந்து என்கேஜ் பண்ண விதம் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
Thank you so much. தேங்க்யூம்மா. சார் நீங்கள் சொல்லலாம் சார் ஒன்று bro.
ஓவராலாக சூப்பர் ஈவெண்ட், நல்லா ஆர்கனைஸ்டாக இருந்துச்சு. We recommend Eventually Yours to everybody.
Thank you so much.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா, ரொம்ப நன்றி.
Eventually yours. Thank you, thank you so much.
Events only yours.
Thank you, thank you, thank you, thank you. Madan ஒலி ஒலி ஆ சொல்லுப்பா.
வணக்கம் டிஆர் அண்ணா. வேற லெவல்ல இருந்தது நம்ம ஈவெண்ட்டு.
ஆ
ஈவெண்ட்ஸ் ஒன்லி யுவர்ஸ்ல செம்மையா கலக்கலன்னு கலக்குனாங்க. நீங்க ஆடியோ போட்டு பட்டையை கலப்பு நம்ம டீமு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆங்கர்லிங் பண்ணி சூப்பரா பண்ணாங்க நம்ம மேடம். அவங்களுக்கும் thanks சொல்லிட்டு ஒலி ஒலி அமைப்பு தம்பி யுவன் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
கலக்கிட்டாங்க.
பார்க்க நம்ம யுவன் சங்கர் ராஜா அண்ணன் மாதிரியே இருக்கிறாரு.
லுக் லைக்.
ஸோ ரொம்ப சந்தோஷமா அவருக்கும் அண்ணனுக்கும் பெரிய thanks அண்ணா.
ஆமாம்,
ரொம்ப ஒலி ஒலி அண்ணனோட அந்த என்னன்னா நம்ம பேசுறதுக்கு மைக்கு அது ஒலி, ஆடுற டான்ஸ் அது ஒலி.
நல்லா கிளியராக.
ஸோ ஒலி ஒலி அமைப்பு ஆடியோ சூப்பராக பண்ணாங்க. உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அண்ணா.
உங்களை பற்றி நாங்கள் சொல்லிட்டோம், எங்கள் டான்ஸை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லை.
K R events, K R events super.
ஏன் K okay okay. உங்கள் எங்கள் டான்ஸ் பற்றி நீங்கள் சொல்லவே இல்லை. டிஆர் எஸ்டிஆர்
சூப்பராக இருக்கு. நீங்கள் நல்லா பர்ஃபார்மன்ஸ்.
நல்லா இருந்துச்சுங்களா? Thank you, thank you so much. ஒரு கலைஞனுக்கு தேவை காசோ பணமும் முக்கியம் கிடையாது, பாடுறது முக்கியம். அந்த பாட்டு உங்ககிட்ட வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you so much.
Thanks thanks thanks.
நம்ம பார்க்கறது பேச வந்திருக்காங்க. ஸ்கேல் மதன்.
வணக்கம் வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்ஸ் ஒன்லி யுவர்ஸ் அப்படின்ற ஈவெண்ட்ஸ் வந்து சிறப்பாக வந்து போச்சு. ஸோ அது எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஓகே,
ஐயா நீங்களே சொல்லுங்க.
அதான் செமையா இருந்தது. நான் வந்து யங் ஏஜ்ல வந்து டிஆர் ஃபேனு. இவர் டிஆர் சாரை பார்க்கும்போது ரியல் டிஆர் மாதிரியே கலக்கிட்டாரு.
சவுண்டு கட் பண்ணு. ஓகே,
அந்த டான்ஸ் எல்லாம் பிச்சு உதறிட்டாரு.
சவுண்டு சவுண்டு கட் பண்ண சொல்லுங்க. ஒரே நிமிஷம் சார். டிஆர்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
டிஆர்னா நான் வந்து சின்ன பிள்ளையில இருந்து பயங்கர fan.
Thank you, thank you.
TR வந்து என் தங்கை கல்யாணி எல்லாம் பா பாட்டெல்லாம் பார்த்து கலக்குவாரு.
ஓ ம்
அவரோட சன்ன இது இப்போ வந்து நான் வந்து இவர் தான் சிம்பு தான் எனக்கு ஃபேனு.
ஓ super super.
தக் லைஃப்ல life தக் life படம்லாம் விட்டு கலக்கிட்டாரு அவரு.
Thug life. Ah okay,
ஆமா, வேற லெவல் அவரு.
அண்ணன் வேற லெவலில் பண்ண நாம நகல்கள்
ஆமா, உங்க டான்ஸு உங்க ப்ரோக்ராம்லாம் பக்காவா இருந்தது.
thank you, thank you so much.
செம்மையா என்ஜாய் பண்ணோம். சூப்பரா இருந்தது.
தேங்க்யூம்மா, thank you. நீங்கள் சொல்லுங்கள் சிஸ்டர்.
எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே உங்க படம் நாங்க பார்ப்போம். டிஆர் படம் ரொம்ப பார்ப்போம். அம்மா சின்ன வயசுல இருந்து கூட்டி போயிருக்காங்க. இப்போ நான் உங்களை நேரா பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவரே நேரா பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் கிடைச்சிச்சு. உங்க ரெண்டு பேர்த்தையும் அப்பாவும் பையனையும் பார்த்த மாதிரி டைரக்டா அவங்களே நேரா பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைச்சிச்சு. பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. டான்ஸ் வேற லெவல், ரொம்ப நல்லா ஆடுனீங்க.
Thank you, thank you.
அவரை மாதிரி அப்படியே அவரை நேரா பார்க்குற மாதிரியே இருந்துச்சு.
அப்படியே.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு சார்.
T R sir thank you.
பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஒரு கஷ்டமான கொஸ்டின் கேட்குதுங்களா?
பாட்டு ஆ சொல்லுங்க.
டிஆர் டான்ஸ் நல்லா இருந்துச்சா, எஸ்டிஆர் டான்ஸ் நல்லா இருந்துச்சா? இப்போ சொல்லுங்கள்.
இல்ல சார், நான் ஓப்பனா சொல்றேன்.
டிஆர் டான்ஸ் தான் sir.
Okay okay right okay
TR பார்த்த உடனே உங்களை பார்த்த உடனே அப்படியே இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒரு ஹாப்பி இருந்துச்சு.
TR கலக்கிட்டாரு.
thank
பார்த்த உடனே நம்ம ஐயோ நம்ம பிடிச்சவரு, நம்ம சின்ன வயசுல இருந்தே பார்த்துக்கிட்டே வந்து வளர்ந்துருக்கோம் நாங்க.
oh oh okay okay okay
அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களை. ம் சின்ன வயசுலலாம் உங்களுக்கு உங்க படத்துக்கெல்லாம் நாங்கள் கூட்டிட்டு போய் பார்ப்பாங்க, அந்த மாதிரி எல்லாம் பார்க்க வைப்பாங்க.
ம்
அதனால எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுல இருந்தே. அது மாதிரி சிம்பு ஃபேன் எங்களுக்கு.
ஓ super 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 super.
ஆ அவரையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ம் சின்ன
ம்
அவரு கலக்கிட்டாரு, சிம்பு.
வயசுல இருந்து அவரோட சின்ன ஏஜ் எல்லாம் நடிச்சிருக்காங்கல்ல, அப்ப நாங்க அவரோட இம்ப்ரெஷன் நாங்க பார்த்துருக்கோம்.
ஆ சின்ன okay okay
அவரை அவரோட எங்களோட லிங்க் ஆகும், எங்க ஏஜ் அந்த மாதிரி ஏஜ் எல்லாம் லிங்க் ஆகுற மாதிரி இருக்கும். அந்த ஏஜ்ல தான் நாங்களும் வளர்ந்துருக்கோம் அந்த மாதிரி.
okay okay
அதனால ரொம்ப பிடிச்சிருந்துச்சு உங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
thank you so மச்மா. Thank you thank you your support.
Thank you sir, thank you.
இந்த அனிமல்ஸில் வாய்ஸ் எல்லாம் கொடுத்தா நம்ம சிம்மாதன் எப்படி இருந்துச்சு அதெல்லாம்?
சூப்பரா இருந்துச்சு ஈவெண்ட், நல்லா இருந்துச்சு.
நீ என்ஜாய்
டிஆர் அவ்வளோ பார்த்தது கிடையாது, ஆனா சிம்பு நிறைய பார்த்தேன்.
பார்த்தீங்களா? உங்கள் பொண்ணு டிஆரை மறந்துட்டாங்க. சரி ஓகே, இனிமேல் டிஆர் பாரு, ஓகேவா?
ஆ, நல்லா இருந்துச்சு.
இப்போ கூலி படம் வருது இல்லையா, டிஆர் டான்ஸ் பார்த்துருங்க சன் டிவியில் எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் பார்த்தீங்களா? வேறு லெவலில் இருக்கும். Thank you so much.
பார்க்கணும், கண்டிப்பா பார்க்கணும்.
Thank you thank you thank you thank you
Thank you. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க, நீங்க ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க.
thank you so much. Events yours program நடத்துனது நம்ம கிருஷ்ணா சார் தான். சார் இந்த ஈவெண்ட்ஸ் எப்படி சார் இருந்தது? அப்படிதான் இருப்பேன், பேசினாலும் அப்படிதான் பேசுவேன். வாங்க வாங்க வாங்க. சந்தோஷம். சார், இந்த ப்ரோக்ராம் எப்படி நடந்துச்சு? ஈவெண்ட் எல்லாம் எப்படி இருந்துச்சு? நம்ம கிருஷ்ணா சார்
கிருஷ்ணா சார்
வாங்க, ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம். சொல்லி ஆகணும், வாங்க.
தலைவா வாங்க தலைவா.
ரெக்கார்டிங் போயினே இருக்கும். எல்லா ஜனங்கள்லாம் காலி ஆயிட்டாங்க. நீ சாப்பிட்டியா தம்பி? சாப்பிடு தம்பி, பசி எடுக்கும். ஸோ ஈவெண்ட்லாம் முடிஞ்சிச்சு, எல்லாம் ஃப்ரீ ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் தான் ப்ரௌனி பண்ணுறாங்க பார்த்தா இங்கே பாருங்கள் ப்ரௌனி எப்படி இருக்கீங்க. மீராமாய் ப்ரௌனி எப்படி பாருமா? இது ப்ரௌனி. எங்கள் மருமகளுக்கு பிடிச்ச ஜிலேபி. இது என்னதுப்பா? ரபடினா ஓ, நான் கபடின்னு நினச்சேன். இதோட ஊற்றி சாப்பிட்றதா? இது ஸ்ட்ராபெரி, இது வெண்ணிலா, ரைட்டா? Okay, thank you so much. Thank you, love you, love you.
Thank you, நன்றி நன்றி.
Thank you, தேங்க்யூப்பா, thank you so much. Thank you, thank you. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? இல்லை, இனிமேல் தான் சாப்பிடணும். ஆ, thank you, thank you. என் மருமக தான் ப்ரௌனி. அப்படியே ஒன்று எடுத்துக்கோ. ப்ரௌனி எப்படின்னு பார்க்கலாம்.
ப்ரௌனி
ப்ரௌனி குயின் என் மருமக, ப்ரௌனி ஸ்பெஷலிஸ்ட். என் மருமக பண்ணுறது இது நல்லா இருக்கும். ம், இதோட வீடு வா. ஓகே, இது கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. ஸ்வீட்டாக சாப்பிட்றதில்ல. சரி, இவ்வளோ தூரம் ஒன் டைமாக சொல்லிட்டு ஒரு ஸ்வீட்டு ஜிலேபி. என் மருமகளுக்கு எங்கள் ஒய்ஃபுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லாயிருக்கும். வெண்ணிலா கொஞ்சம் கூட, ஸ்ட்ராபெரி கொஞ்சம் கூட, கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு. ஸ்வீட்டு வேறு ஜாஸ்தியாக போதும். அது கொஞ்சம் கூட ஸ்ட்ராபெரி. எப்பா எப்பா இவ்வளோ வச்சுட்டேன், அப்படியே வச்சிரு. Thank you, thank you so much, thank you. இங்கே வச்சு சாப்பிட்லாம். ஏ தம்பி,
அண்ணே, வேற மாதிரி எனக்கு தூக்கம் வருதுண்ணே.
ஐஸ்கிரீம் எப்படி இருக்கு? உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டு. ரொம்ப நாள் ஆச்சு ஐஸ்கிரீம் எல்லாம் ஸ்வீட்டெல்லாம் சாப்பிட்டு. ரெண்டு நாள் ரெண்டு கிலோ ஏறிடுவேன். கஷ்டப்பட்டு குறைச்சேன், ஏறிடுவேன் போல இருக்கு. ஆ ஓகே. அடுத்து வந்து ஆக்சுவலாக அந்த ஈவெண்ட் ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. பார்த்தவங்க எல்லாருமே நல்லா இருக்குன்னாங்க. அந்த ஈவெண்ட்டை ஃபுல் நேம் சொல்லி கரெக்டாக
Events only yours.
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
So events only yours. நம்ம ஆக்சுவலி கிருஷ்ணா நாங்கள் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஜிவி கிருஷ்ணாண்ணா தேங்க்யூண்ணா.
Thank you, thank you so much.
அண்ணன் மூலியமாக தான் இந்த ஈவெண்ட்டு, இந்த ஒரு ஷோ, ஃபுட்டு எல்லாமே கொடுத்த ஃபுட்டு.
ஃபுட்டு வேறு லெவல்.
ஆமாம்மா, thank you.
Thank you, thank you so much. தொடர்ந்து நம்ம பயணிப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், வணக்கம். மதன் பேசு. மதன்.
வணக்கம் வணக்கம் மக்களே. ஸோ வந்து இன்னைக்கு ஈவெண்ட்ஸ் ஒன்லி யுவர்ஸ் ஈவெண்ட்ஸ் வந்து சிறப்பாக வந்து போச்சு. ஸோ அவங்க எப்படி பண்ணாங்க அப்படின்ட்டு நம்ம கேட்கறத விட அம்மாக்கள் தம்பிகள் சொன்னால் நல்லா இருக்கும். அம்மா, இன்னைக்கு ஈவெண்ட் எப்படிமா இருந்துச்சு?
அம்மா இல்லப்பா, என் தங்கச்சிப்பா. என் தங்கச்சி கிட்ட கேளுப்பா, சொல்லுமா தங்கச்சிய.
ஆக்சுவலா சார் பார்த்தோன்னா ஐயோ டிஆர் வந்துட்டாரான்ற மாதிரி தான் இருந்தது. அவரோட கெட்டப்பு, அவரோட இதெல்லாம் பார்க்கும்போது. அப்புறம் வாய்ஸ் மட்டும் கேட்கும்போது சிம்பு சாரா அப்படின்ற மாதிரி இருக்கும்போது கடைசியில் பார்த்தா அப்படியே சிம்பு சார் மாதிரியோ டிஆர் சார் மாதிரியோ. Really it's very wonderful and super.
Thank you, thank you, ரொம்ப நன்றி.
ஈவெண்ட் ஈவெண்ட்டை பற்றி எதனா சொல்லுங்க.
அம்மா, நீங்க
ஈவெண்ட் எப்படி நடந்துச்சு?
ஈவன் அவர் டான்ஸ் ஆடும்போது அந்த ஸ்டேஜை தவிர அந்த ஃபுல் ரவுண்டு வரும்போது எங்களுக்கே ஒரு வந்து ஐயோ டான்ஸ் ஆடணும் போல ஒரு இது வந்திருந்தது.
ஆடிட்டு தான் இருந்தப்பா.
அந்த அளவுக்கு வந்து எந்துவா ஆடினாரு, எந்துவா இருந்தது. ஸோ வெரி என்ன சொல், வார்த்தைகளே இல்லை அவரோட டான்ஸை பத்தி இது பண்றதுக்கு.
நீ ஓகேன்னா இப்போ டான்ஸ் ஆட தெரியுமா? நீங்க ஆடுறீங்களா?
ஐயோ, உங்களுக்கு ஈக்குவலா நாங்க வர முடியாது sir.
Okay okay, thank you thank you so much, ரொம்ப நன்றி.
நம்ம யுவன்ஸ் ஒன்லி யுவர்ஸ்க்கு வந்து ஒரு சல்யூட் பண்ணு. ரெடியாம்மா? Yuvans only yours.
Support, right, okay, thank you.